Tamil Bucket நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தல அஜித்குமார் பற்றின சுவாரஸ்யமான தகவலை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தல அஜித் அவர்களை நான்கு முறை இயக்கிய சிறப்புக்குரிய இயக்குனர் இயக்குனர் சிவா அப்படின்னே சொல்லலாம். சிவா வந்து நம்ம தல அஜித் அவர்களை வைத்து நான்கு படம் இயக்கியிருக்காங்க. அந்த நான்கு படம் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னோம்னா, வீரம், வேதாளம், விவேகம், இப்போ viswasam. இந்த நான்கு படங்களையும் தல அஜித் சார் கூட சேர்ந்து சிவா சார் பண்ணியிருக்கிறதுனால தலையை பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்கள் வந்து கண்டிப்பாக சிவா சாருக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால அவரை ஒரு ப்ரைவேட் சேனலில் நம்ம பொங்கல் சிறப்பு நிகழ்ச்சிக்காக இன்டர்வியூக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் ரேபிட் ஃபயர் கொஸ்டின்ஸ் கேட்கப்பட்டது. அதுக்கு முக்கால்வாசி கொஸ்டின்ஸ் வந்து நம்ம தலையை பற்றி தான் கேட்டிருந்தாங்க. ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்கும் இயக்குனர் சிவா வந்து டக்கு டக்குன்னு பதில் சொல்லியிருக்கிறாரு. அதில் வந்து நம்ம தல அஜித் வந்து அடிக்கடி என்ன வேர்ட் வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதற்கு நம்ம தல அஜித் என்ன வேர்டு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சிவா சொன்னார் அப்படின்னு சொல்லிங்கிறத பார்க்கலாம். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லுவாங்களாம். அந்த செட்டில் இருக்கக்கூடிய கடைமட்ட அந்த வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இயக்குனராக இருந்தாலும் சரி, யாராவது எதுக்காச்சும் ரொம்ப ஃபீல் பண்ணாங்கன்னா அவங்கக்கிட்ட போய் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, உங்கள் எண்ணம் போல தான் வாழ்க்கை இருக்கும், ஸோ என்றதை வந்து ரொம்ப உயர்வாகவே எண்ணுங்க அப்படின்னு சொல்லி தலை வந்து அடிக்கடி தோளில் தட்டி கொடுத்து சொல்லிகிட்டே இருப்பாராம். இந்த இதை வந்து நான் சிவா அவங்க வந்து அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து தலை ரசிகர்கள் எல்லாருமே வந்து இப்போ அவங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் கூட எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி மாற்றிருக்கிறாங்க. ஸோ தலையை வந்து செமையாக வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக ரசிகர்கள் உயர்த்துற அளவுக்கு அவர் ஒரு உயர்ந்த மனிதர்னே சொல்லலாம். நிறையா பேருக்கு அவர் வந்து நிறைய உதவிகள் செய்துட்டு வந்துட்டுருக்காரு. அவருடைய இந்த சேவை வந்து இன்னும் தொடரணும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய ரசிகர்கள் வந்து அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு நடக்கணும். அதை விட்டுட்டு கட் அவுட் வைக்கிறேன்னு மேலேருந்து கீழே விழுந்து நிறையா அடிகள்லாம் பட்டுட்ருக்கு. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஸோ அவருடைய தலை அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு அவருடைய ரசிகர்களும் இருப்போம் அப்படிங்கிற மாதிரியான உறுதிமொழிலாம் viswasam படம் பார்க்குறதுக்கு முன்னாடி எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி தலை ரசிகர் மன்ற தலைவர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. தல அஜித் அவர்கள் சொல்கிற இந்த வார்த்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.